சூப்பர் ஸ்டார் பத்தியும் ஒரு ஒரு நக்கலான கமெண்ட் இருந்தது அதை பார்க்க ரொம்ப வருத்தமா இருந்தது ஏன்னா அவர் வந்து படம் கொடுக்கலன்னா இன்னைக்கு வந்து இங்க இவ்வளவு பெரிய கூட்டம் கூட்டி நீங்க வந்து இப்படி ஒரு ஆளா உருவா இருக்க முடியாது ஸோ அவரை வந்து அரசியல் தெரியாம தான் அந்த படத்தில் நடிச்ச மாதிரி அவ்வளோ நக்கல் நையாண்டி பண்ணதெல்லாம் ரொம்ப வருத்தமா இருந்தது பார்க்க எங்களையாவது சித்தாந்த ரீதியாக இருக்கிறீங்க அவர் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து உங்களை வளர வச்ச ஒரு ஒரு மிகப்பெரிய அவர் ஆன்மீகவாதி அவர் அவரு எல்லாருக்கும் பிடிக்கும் அவரை இந்த சமீப காலமா தான் அவரை பத்தி நிறைய விமர்சனம் வர ஆரம்பிச்சது அது காரணம் எல்லாம் உங்களுக்கே தெரியும் அவரை அன்னைக்கு அவ்வளவு நக்கல நையாண்டி பண்ணி சிரிச்சதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது இது பார்க்க அவரை பத்தி அவ்வளவோ கேவலமான ஒரு சிரிப்பு அந்த கேள்வி வரப்ப அவருக்கு அரசியல் புரிதல் இருக்கா எல்லாம் நமக்கு தவிர அவர் ஒரு நடிகர் நம்பி உங்களை படம் கொடுத்தாரு சோ அது வந்து மிகப்பெரிய தப்பு அதுக்கு அதுக்கப்புறம் அதுக்கு மன்னிப்பு கேட்காம அந்த சிரிப்புக்கு எவ்வளவு பவர்ஃபுல் பாருங்க அப்படி மறுபடியும் பேசுறது இன்னும் நெருப்புல வருத்தமா இருக்கு மேடம் போட்டு எப்ப பார்த்தாலும் அந்த நூறு தான் திரும்ப திரும்ப கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொல்லி அதை வந்து ப்ரமோட் பண்ணிட்டியா அதெல்லாம் நீங்க உங்க வேலையே பாருங்க பத்திரிக்கையாளர்களுக்கு படம் பார்த்துட்டு படத்தை விமர்சனம் எழுதுறப்ப கொஞ்சம் நீங்க ஹெல்ப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க புது டீம் இவங்க புதுசா வந்திருக்காங்க சினிமாக்கு ஹீரோ இப்போதான் அப்கமிங்ல இருக்காரு அவர் விஷுவலாக அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்காரு இங்கே ரொம்ப சாஃப்டா இருக்காரு பார்க்க விஷுவலாக கிராண்டா இருக்காரு மியூசிக்கும் அவங்களுக்கு என்ன பட்ஜெட் இருக்குமோ அந்த பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க டேரக்டரும் ஃபர்ஸ்ட் படம் பண்ணுறாரு ஸோ கிராஃப்ட் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் ஸோ நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க ஏன்னா இங்கே தமிழ் சினிமாவில் இப்போ கிராஃப்டை பத்தி அதிகமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க இதே ஸ்டேஜில் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய டேரக்டர் ஒரு தமிழ் சினிமாவை தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு அந்த டேரக்டர் ஸோ யாருக்கும் இங்கே கிராஃப்ட் பண்ண தெரியல அப்படின்னு ஓப்பனாக பேசியிருக்காரு அவர் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு படம் பண்ணிட்டாரு அவருக்கு பெரிய பெரிய பட்ஜெட் வரும் அவருக்கு கிராஃப்ட் அவருக்கு கிராஃப்ட் நல்லாவே வரும் இப்போ ஃபர்ஸ்ட் படம் பண்றவங்க அது முறை வலது சாரி சின்ன கடவுள் சார்ந்து ஒரு படம் பண்ணுறவங்களுக்கு எப்படி வந்து அந்த அளவுக்கு பட்ஜெட் வரும் நீங்க எப்படி உங்களுக்கு ஈக்குவலான ஒரு கிராஃப்ட் வந்து அவங்க இருந்து எதிர்பார்க்க முடியும் ஸோ ஒரு முதல் படம் பண்ணுற இயக்குன வரைக்கும் வந்து அந்த படம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு அவனுக்கு தான் தெரியும் அவன் எங்கேயோ ஒரு கிராமத்துலேருந்து வந்து இங்கே கஷ்டப்பட்டு ஒரு ஃபர்ஸ்ட் படம் அப்படி தான் இருக்கும் ஏன்னா வந்து அன்னைக்கு இந்த மடையில பேசின இயக்கணுன்ற முதல் படத்துலேயும் கிராஃப்ட்னா என்ன அப்படின்னு மக்கள் பார்த்து அவங்க பாராட்டி தான் அவர் வந்து வந்திருக்காரு அப்புறம் ஸ்டேஜில் வந்து இங்கே வந்து படங்களுக்கு எல்லாம் கிராஃப்டன்னு சொல்றது ரொம்ப தப்பு ஸோ பத்திரிக்கையாளருக்கு நான் ஒரு கோரிக்கையாக இதை வச்சுக்கிறேன் சோ கிராஃப்ட் அப்படின்ற விஷயம் வந்து அவங்க வளர வளர பட்ஜெட் வளர வளர அவங்களோட கிராஃப்ட் வளரதான் செய்யும் அதை தாண்டி விஷுவலா கிராப்ட தாண்டி மக்களை என்ன சொல்ல போறோம் அந்த படத்துல அதுதான் ரொம்ப முக்கியம் அதுதான் நம்ம ஒளிப்பதிவாளர் பால சொல்லி இருப்பாரு நீ எந்த பேனால எந்த குவாலிட்டி பேனால கதை எழுதுற அப்படின்னு யாராவது கேட்டிருக்காங்களா சோ என்ன வந்து எந்த கேமரால படம் எடுக்கிறேன்னு கேட்காது என்ன மாதிரி இருக்கு பாரு அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாரு என்ன சொல்ல வரும் சினிமால எங்களுக்கு கிராஃப்ட் தெரியுது தெரியல அதெல்லாம் தாண்டி நாங்க சொல்ற விஷயங்கள் இந்த மண்ணுக்கு பயன்படுது இந்த மக்களுக்கு பயன்படுத்த இந்த மக்களோட பிரச்சனையை சினிமால பேசுறோமா இந்த மக்களுக்கு தேவையான விஷயத்த கன்வே பாக்கணும் அதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச கிராஃப்ட் சோ என்னோட படம் நான் பண்ண படம் அவங்க மோஸ்ட்லி என்ன இதுதான் அதெல்லாம் பேசுனாங்க நான் பார்த்து அவங்க அடிக்கடிக்கு மீட்டிங் போடுறப்பெல்லாம் என்ன சார்ந்து இருக்கிற சில இயக்குநர்கள் அவங்க மாதிரி பண்றத வலதுசாரி சிந்தனை படங்களை தான் அப்படி அப்பப்ப கவுண்டர் பண்ணி பேசுவாங்க சோ இங்கேருந்து வள இங்கேருந்து வளர்ந்து வர வலது இப்போ இருந்து இப்பதான் சினிமா பேச ஆரம்பிச்சிருக்கு சோ அதே வந்து இங்கேயே அவங்க வந்து எப்ப பார்த்தாலும் அதை கலாச்சிட்டு பேசுறது வருத்தமாக இருக்குது அது இனியும் உங்க வேலையை பாருங்க எங்கள் வேலையை பாக்குற எதுக்கு பயம் எதுக்கு மேடை போட்டு எப்ப பார்த்தாலும் அந்த நூறு முகங்கள்லதான் திரும்ப திரும்ப கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொல்லி அதை வந்து ப்ரமோட் பண்ணிட்டியா அதெல்லாம் நீங்க உங்க வேலையே பாருங்க இங்க படம் பண்றவங்க இங்க படம் பண்றோம் மக்கள் வந்து எதோ நல்ல படமோ அதை வந்து மக்கள் பார்க்க போறாங்க ஸோ கிராஃப்டை பத்தி சினிமாக்குள்ள பேசணும் பத்திரிகையாளர்கள் பேசட்டும் ஸோ சப்போர்ட் பண்ணுங்க இந்த படத்துக்கு அண்டு அன்னைக்கே வந்து சூப்பர் ஸ்டார் பத்தியும் அன்றைக்கி ஒரு ஒரு நக்கலான கமெண்ட் இருந்தது அதை பார்க்க ரொம்ப வருத்தமா இருந்தது ஏன்னா அவர் வந்து படம் கொடுக்கலன்னா இன்றைக்கி வந்து இங்கே இவ்வளோ பெரிய கூட்டம் கூட்டி நீங்க வந்து இப்படி ஒரு ஆளாக உருவா இருக்க முடியாது ஸோ அவரை வந்து அரசியல் தெரியாம தான் அந்த படத்தில் நடிச்ச மாதிரி அவ்வளவு நக்கள் நையாண்டி பண்ணதெல்லாம் ரொம்ப வருத்தமா இருந்தது பார்க்க எங்களையாவது சித்தாந்த ரீதியாக இருக்கிறீங்க அவர் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து உங்களை வளர வச்ச ஒரு ஒரு மிகப்பெரிய அவர் ஆன்மீகவாதி அவர் அவரு எல்லாருக்கும் பிடிக்கும் அவரை இந்த சமீப காலமா தான் அவர் பத்தி நிறைய விமர்சனம் வர ஆரம்பிச்சது அது காரணம் எல்லாம் உங்களுக்கே தெரியும் அவரை அன்னைக்கு அவ்வளவு நக்கெல்லாம் நையாண்டி பண்ணி சிரிச்சதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது பார்க்க சுத்தமா எனக்கு முதல் படம் கொடுத்த ரிச்சர்ட் சார் வந்து எனக்கு நான் பழைய நேரம் பட்டேன் சரியா போவதுக்கப்புறம் திரௌபதி பண்றப்ப ரிச்சர் சார் எனக்கு வந்து ஃப்ரீயாக நடிச்சு கொடுத்தார் அவரும் அப்போ வளர்ந்து அவர் நிறைய படங்கள் பண்ணி அவர் ஒரு வெற்றியாக வெயிட் பண்ணிட்டு ஒரு ஹீரோ அந்த நிலைமையே எனக்கு வந்து ஃப்ரீயாக நடிச்சு கொடுத்து அப்படிதான் நான் திரௌபதி உருவாக்கினேன் இன்னைக்கு வரைக்கும் நான் அவருக்கு நன்றியோட தான் இருக்கேன் எந்த மேடகுக்கு போனாலும் அவருக்கு வந்து நான் நன்றி சொல்லுவேன் ரிச்சர்ட் சாரால தான் நான் வந்து இந்த ஸ்டேஜுக்கு வந்துனே நான் ரிச்சட் சாருக்கு சொல்கிற நன்றி வந்து நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் லெவலில் இருக்க ஒருத்தரைக்கும் அந்த நன்றி கொடுக்க மாட்டீங்களேன்னு நினைக்கிறப்ப உங்க உங்க கேரக்டராக தான் ஸோ அதெல்லாம் பண்ணாதீங்க சினிமாவில் அது வந்து தப்பு அது வந்து அவர் வந்து சான்ஸ் கொடுக்கலன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை இந்த இந்த ஸ்டேஜில் நின்று இருக்க முடியாது இதே ஸ்டேஜில் தான் வந்து அவரை பத்தி அவ்வளோ கேவலமான ஒரு சிரிப்பு அந்த வரப்ப அவருக்கு அரசியல் புரிதல் இருக்கா இல்லையெல்லாம் நமக்கு தவிர அவர் ஒரு நடிகர் நம்பி உங்களை படம் கொடுத்தார் ஸோ அது வந்து மிகப்பெரிய தப்பு அதுக்கு அதுக்கப்புறம் அதுக்கு மன்னிப்பு கேட்காம அந்த சிரிப்புக்கு எவ்வளோ பவர்ஃபுல் பாருங்க அப்படி மறுபடியும் பேசுறது இன்னும் எரிய நெருப்புல என்ன ஒருத்தரை அதுதான் அது மாதிரி வேண்டாம் அது மாதிரி பண்ண வேண்டாம் வல்லதுசாரி படங்கள் வரதான் செய்யும் இந்த மாதிரி கடவுள் சம்பந்தப்பட்ட படம் ஐயப்பன் பக்தர்களுக்கு படம் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் பாத்துருங்க அந்த மாதிரி படங்கள் இப்ப எங்க வருது அந்த மாதிரி படங்கள்லாம் காரணம் நீங்க யாரும் அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாம சித்தாந்தமா வேற மாதிரி சப்போர்ட் பண்றதுதான் அதுக்கெல்லாம் காரணம் இந்த ரூபன் மாதிரி படங்கள்லாம் தேட்டருக்கு வரப்போ சப்போர்ட் பண்ணுங்க இதெல்லாம் இந்த மாதிரி படங்களும் வரணும் இல்லை அது கார்த்திகை மாசத்துக்கு வந்து முன்னெல்லாம் எப்பவுமே சேனல்ஸ்ல வந்து அந்த மாதிரி படம் பண்ணுவாங்க இப்போ எங்க அந்த மாதிரி கடவுள் சம்பந்தப்பட்ட படங்கள்லாம் வருது துர்கா மாதிரி படங்கள் எங்க வருது அம்மன் மாதிரி படங்கள் எங்க வருது அந்த மாதிரி படம் பண்ண டேரக்டர்ஸே இல்லைங்க சுந்தர் சார் எப்பயாவது ஒன்று ரெண்டு அந்த மாதிரி பண்றாரு அதுவும் ஒரு விஷுவல் ட்ரீட்டா கிளைமாக மொட்டை வைக்கிறாரு அவரை தவிர வேறு யார் அந்த மாதிரி படங்கள் இப்ப பண்றாங்க ஸோ அந்த மாதிரி இயக்குநர்கள் அந்த மாதிரி படங்கள் திரும்ப பண்ண ஆரம்பிக்கணும் எல்லா வகையான சினிமாக்களும் இங்கே வந்து தமிழ் சினிமாவில் வரணும் இதான் சொன்னீங்கன்னா ஸோ நீங்க கிராஃப்ட் பண்ண தெரியாதுன்னு சொல்லாதீங்க மக்களுக்கு தேவையான கலையை பண்றதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச கிராஃப்ட் என்னோட படம் அரியலூரில் இருக்க பிரச்சனையை பேசும் விழுப்புரத்தில் இருக்கிற பிரச்சனையை பேசும் கடலூர்ல இருக்கிற பிரச்சனையை பேசும் சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் அந்த மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பேசும் விழுப்புரத்தில் இருக்க பெண்கள் காலேஜுக்கு போயிட்டு வரல ஸ்கூலுக்கு போயிட்டு வரல என்ன பிரச்சனைன்னு பேசுவோம் சேலத்தில் இருக்க பெண்களுக்கு வந்து ஆன்லைனில் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து அவங்களை வந்து அவங்களோட வறுமையை பயன்படுத்தி ப்ராசூஷன் கொண்டு போகிறாங்கன்னு பேசுவோம் ஸோ அது அதுதான் இந்த மண்ணுக்கான கிராஃப்டாக நாங்கள் நினைக்கிறது இங்கே பிந்து போயிட்டு பாம்பேயில் நடக்கிற பிரச்சனையும் மலேசியாவில் நடக்கிற பிரச்சனையும் படம் பண்ணுறது இல்லை கிராஃப்ட் ஸோ எது நல்ல கிராஃப்ட்னு தெரிஞ்சுக்கோங்க அடுத்தவங்கள இந்த மாதிரி மேடை போட்டு நக்கல் பண்ணி செய்கிறத தயவு செடிவோம் அதுவும் இல்லாம ஜான எக்ஸ்ப்ளோர் பண்ண மாட்டாங்க ஒரே ஜோனர் சுற்றி சுத்தி ஒரே படம் பண்ணிட்டு அவங்களுக்கு விமர்சனம் பண்ணி அவங்களுக்கு பாராட்டுறதுக்குன்னு ஒரு பத்து சினிமால பெரிய ஆட்கள் இருக்காங்க எந்த படம் பண்ணாலும் அவங்க வந்து அதை வாழ்த்துக்கு வீடு போட்டுருவாங்க படம் பாக்குறாங்களோ இல்லையோ அது நிறைய ஜோனர்ஸ் இருக்கு பண்றதுக்கு நீங்க பேசுற சித்தாந்தத்திலேயே நிறைய ஜானர்ஸ் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் முதன் முதல் ஒரு தலித் பிஷப் வந்து தமிழ்நாட்டுல உருவானது மதுரையில அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நான் தான் படம் எடுத்தேன் கிறிஸ்டியானிட்டிக்கு கேஸ்ட் கிடையாதுன்னு இருந்தாலும் சமூகத்தில் வந்து நிறைய கிறிஸ்டின்ஸ் வந்து கூட கேஸ்ட் தான் போட்டுக்கிறாங்க அப்படி தலித்ல இருந்து ஆன கிறிஸ்டியன்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு பிஷப் ஆகிறது வந்து எவ்வளவு கஷ்டம் அதுல எவ்வளவு பிரச்சனை இருக்குன்றத சினிமா விடுங்க இங்க இருந்து தகுந்த மதம் மதமாறின நிறைய இஸ்லாமிய பெண்கள் இருக்காங்க கல்யாணம் அவங்க முதிர்கண்ணிகள் இருக்காங்க அவங்க ஒரு புக்கு எழுதியிருக்காங்க கருப்பா என்கிற நூறு ஜகான் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எடுங்க அது வந்து அந்த மக்களோட பிரச்சனை தானே உங்க சம்பந்தப்பட்ட மக்கள் பிரச்சனை தானே அதெல்லாம் விட்டுட்டு வேற வேறு எப்பயோ நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துட்டு அதையே காட்டுங்க தப்பில்ல அதையே திரும்ப திரும்ப காட்டி எதுக்கு பிரச்சனை இன்னைக்கு சமூகத்துல என்ன பிரச்சனை இருக்கு உங்களை சுத்தி இருக்கிற நிறைய பேருக்கு நிறைய தேவை இருக்கு பொல்யூஷன் பிரச்சனை இருக்கு நிலத்தை பிடிங்கிறாங்க நிறைய பஞ்சமி நிலங்களை நிறைய பேர் வந்து புடிங்க வச்சுட்டு திருப்பி தரமா இருக்காங்க அந்த மாதிரி எவ்வளவு பிரச்சனை இருக்கு அந்த மாதிரி ஜோனர்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுங்க அதை பண்ணாம திரும்ப திரும்ப சுத்தி ஒரு சமூகத்துக்குள்ளேயே சண்டையை வச்சு அது ரொம்ப தப்பு எப்போ பார்த்தாலும் புத்த மதம் தான் ப்ரமோட் பண்றீங்க ஆனா படத்துல வந்து எல்லா ஹீரோட அம்மாவும் கிறிஸ்டின்ஸாக தான் இருக்கிறாங்க அது என்ன எனக்கே புரியல ஒரு மதத்தை ப்ரமோட் பண்ணீங்கன்னா கரெக்டாக அந்த மதத்தை ப்ரமோட் பண்ணுங்க இதில் நிறைய உள்ள சினிமாக்குள்ள பிரச்சனை இவங்க பண்ற அந்த அரசியலுக்கு நிறைய ஃபண்டு தராங்க அதெல்லாம் பேசணும் சினிமாக்குள்ளேயே சண்டை போடுற மாதிரி கேட்டும் அவங்க பேசுனது ரொம்ப வருத்தமா இருந்தது அதை வந்து ஒரு பதிவா பண்ணிடுறேன் ஸோ இந்த மாதிரி புது படங்கள் கஷ்டப்பட்டு அவங்க ஒரு ஊர்ல இருந்து ஒரு பத்து பேர் சேர்ந்து காசு போட்டு படம் பண்ணி தெரிஞ்ச தெரியாமல வந்து படம் பண்ணிடுறாங்க விஷுவலா பாக்குறப்ப நிஜமால அந்த வாய்ப்பு இருந்தது அதை மக்கள் பாவோட விட்டுருங்க அதை விட்டுட்டு அதுக்குள்ளே நீங்கள் ஐடியாலஜியை கண்டுபிடிச்சி கிராஃப்டை கண்டுபிடிச்சி ஆரம்பத்துலேயே அவங்கள வந்து தட்டி விடுறது கேள்வி விடுறது மிகப்பெரிய தப்பு சினிமாவுக்குள்ளே இருந்துட்டு அதை செய்யாதீங்க இன்றைக்கி சினிமா எப்படி இருக்கு இந்த வருஷம் ஒரு படம் கூட இட்டவள இந்த விஷயம் இது வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும் ஸோ சினிமா நல்லா சினிமாக்குள்ள இருந்து எல்லா படத்தையும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஐடியாலஜிக்கல்லாக படத்தை சப்போர்ட் பண்ணாமல் நான் சொன்ன ஜோனால் நீங்கள் படம் பண்ணுங்கள் நான் வந்து உங்கள் கூட நின்று ஸ்டேஜில் நின்று உங்கள் படத்தை வளர்த்துறேன் ஸோ ஐடியாலஜிக்கலாக ஐடியாலஜி எல்லாம் மட்டும் படம் பண்ணாமல் மக்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி படங்கள் பண்ணுங்க சொல்லணும்னு தோணுச்சு நிறைய இதுல தப்பா கூட இருக்கும் என்ன வந்து ஒரு சாரருக்கு எதிராக திருப்பி கொண்டு போவாங்க இதை வச்சு நான் அந்த மாதிரி ஆதான் இல்லை எனக்கு என்ன தோணுதோ நான் வந்து அதை ஸ்ட்ரைட்டா பேசுவேன் கரெக்டா பேசுவேன்னு நினைக்கிறேன் எப்படியும் நான் வர்றதா போகுது என்னென்னமோ கம்மெண்ட்லாம் என்ன பண்ணாலும் எப்போ தேவையோ நான் வந்து இதெல்லாம் பேசுவேன் சினிமாலேயும் இதெல்லாம் பேசுவேன் ஸோ நான் அறுக்கிற வரைக்கும் நீங்க உங்க இஷ்டத்துக்குலாம் பேசிட்டுலாம் இருக்க முடியாது